ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எங்க பெரியப்பா வீட்டில் இன்னைக்கு கறி விருந்து. அதனால புள்ளாமோட அன்னூருக்கு நாங்க போயிட்டு இருக்கோம். என் பெயர் பிருத்வீஸ்வரன்.
என்னோட தம்பி சித்தப்பா பையன்.
அவ்வளோதான்.
ஹாய், பாருங்க, நாங்கள் கிளம்பிட்டோம். அண்ணா வீட்டில் வந்து கல்யாணத்துக்கு போயிருந்தீங்க, வீடியோ பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து இன்னைக்கு சம்மந்தி வந்து அண்ணா கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் நான், என் தம்பி பையன், என் பாப்பா சஞ்சனா எல்லாம் கிளம்பிட்டுங்க. உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்னென்ன எடுத்தீங்க சண்டே கமெண்ட்ல சொல்லுங்க என்னன்ட்டு. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம், நம்ம எப்படி கலந்துக்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, பாப்பா கரும்பு ஜூஸ் கடை கண்ணானே கரும்பு ஜூஸ் கேட்குறா.
தாகம் எடுக்குது.
தாகம் எடுக்காம எங்கள் அம்மா சொன்னாங்க, தண்ணி பாட்டில் கொண்டு போனாங்க, கேட்கவே இல்லை. இப்போ வந்து வண்டியில் வர வர அம்மா சொன்னாங்க, நான் தான்ப்பா கேட்கல அப்படிங்கிறா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரும்பு ஜூஸ் குடிக்கலாம். எங்கேன்னா சேவூர் டு புளியம்பட்டி ரோட்டில் சேவூர் தாண்டினா கரும்பு ஜூஸ் கடைங்க. அங்கே வந்து குடிக்கிறானே ஐஸ் போட்டு அப்புறம் குடிக்கிறேங்க. நீ எனக்கு வீடு கிளம்பல, நீ மறுபடியும் போகணுங்க. மறுபடியும் பஸ்ஸூர் போய் அப்படியே புல்லாமடைங்க வீடு. அன்னூர் மெயினு. அன்னூர்லேருந்து 2 கிலோமீட்ரு. நாங்கள் வண்டியில் போகிறனால பஸ் ஊர்லேருந்து அப்படியே இந்த மொண்டி பெருமாள் கோயில் இங்கே தான் இருக்குங்க. இப்போ நானும் இலவசம் கூட இங்கே கோயிலுக்கு வந்திருப்பேங்க. என்ன கோயில்னா நரசிம்மா கோயிலுக்கு வந்திருப்போங்க. ஆமாம் ஆமாம், மறந்து போச்சு. அங்கே அந்த வழி தாங்க முன்னாலேயே. அது கொஞ்சம் தூரம் போனோம், 100 அடி போனால் அப்படியே கிழவக்கம் போனோம்னா நரசிம்ம கோயிலுங்க. நாங்கள் இப்படி லெஃப்ட்டுக்கு கிளம்பி இருக்கோங்க நாங்கள். சரி வாங்க போகலாம். கரும்பு ஜூஸ் குடிக்கிறது. அதான் வண்டியில் வர ஜாலியாக தான் இருக்குதுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜூஸ் குடிக்கலாம். கரும்பு ஜூஸ் உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப குளிர்ச்சி. கடையில் வாங்கி குடிக்காதீங்க, அதெல்லாம் கெமிக்கல்.